ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது BT BRTE provisional revised provisional selection list வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது அஹ், தேர்வானவர்களின் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. டிஆர்பி தற்போது மிக மிக வேகமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தினம் தினம் ஒரு அறிவிப்புகள் வெளியிடப்படுகிறது. அந்த வகையில் பிடிபிஆர்டியில் உள்ள ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் Selection List வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது என்னங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த நியூஸு. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் இங்கே ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் Selection List அப்படிங்கிறத கொடுத்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிளியராக கொடுத்துருக்குறாங்க. Teachers Recruitment Board Chennai six direct recruitment of graduate assistants or block resource teachers education B R T E two thousand twenty three revised provisional selection லிஸ்ட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ரோல் நம்பர் பார்த்துக்கோங்க. கேண்டிடேட்டோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, என்ன ஜெண்டர் அப்படிங்கிறது, ஓகே, கம்யூனல் ரேங்க் என்ன, என்ன டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு பக்கத்துக்கு இந்த பிடிஎஃப் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட் நேம் வந்து பார்த்திங்கன்னா என்னது? சிவமயன், சக்திவேல், உஷா, கோபிகிருஷ்ணன், இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. ஆஹ் அவங்க டேட் ஆஃப் பர்த்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, எண்பத்தெட்டு, இந்த மாதிரியான டேட் ஆஃப் பர்த் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பேஜ் இருக்குது. இந்த இருபத்தி மூணு பேஜில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மேலும் ஆஹ், இந்த லிஸ்ட்டு பற்றின தகவல்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.